நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல இந்த உலகத்தின் மிக ஆழமான இடத்தில் ஓடக்கூடிய நதி எங்க இருக்கு அப்படின்ற தகவலை தான் நாம் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது உலகு அப்படின்னு சொன்னா, இந்த உலகம் அப்படின்னு சொன்னாலே உலகத்துல பல்வேறு நாடுகள் இருக்கு. எல்லா நாடுகளிலும் ஏகப்பட்ட நதிகள் இருக்கு. நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட நதிகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நதிகள்லயே, உலகத்தில் இருக்கக்கூடிய நதிகள்லயே மிகவும் ஆழமான இடத்துல ஓடக்கூடிய ஒரு நதி இருக்கு. அந்த நதியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அந்த தகவலை பத்தி தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பட முடியும். ஸோ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கிராண்ட் கேன்யான் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது கிராண்ட் கேன்யான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பள்ளத்தாக்குல இருக்கக்கூடிய கொலோரிடா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நதி தான் இந்த உலகத்தின் மிக ஆழமான நதியாக பார்க்கப்படுகின்றது. நதியோட மொத்த ஆழம் எவ்வளவு கேட்டீங்கன்னா, என்ன ஆழம் ஆழம் அப்படின்னு பிரமிப்பு ஏற்பட்டதுன்னு பாக்குறீங்களா? இப்ப நான் அந்த ஆழத்தை அளவோட சொன்னேன்னு வச்சுங்களேன், நீங்களே பிரமிப்பு ஆயிடுவீங்க. ஏங்க, ஒரு மைல் ஆழம் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் ஆழத்துல இந்த நதி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒன்றரை கிலோமீட்டர் இந்த நதி முழுவதும் நிரம்பி வழிந்தா ஒன்றரை கிலோமீட்டர் ஹைட்டுக்கு தண்ணி போகும்னு சொல்றாங்க. தண்ணி போயிருக்கு. தண்ணி போய் செதுக்கி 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 இந்த பெரிய பள்ளத்தாக்கு, அதாவது கேன்யான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பள்ளத்தாக்கை வந்து உருவாக்கியிருக்கு. ஸோ ஒன்றரை கிலோமீட்டர் ஆழத்தை தான் இப்ப இருக்கக்கூடிய அமெரிக்கால இருக்கக்கூடிய கொலரிடா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நதி வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கு. இந்த கிராண்ட் கேன்யான் சொல்லக்கூடிய இந்த பள்ளத்தாக்கு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தின் மிகவும் ஆழமான பள்ளத்தாக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து சிறப்பு மிக்கதா பார்க்கப்படுது. இது முக்கியமான சிறப்பான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பகல் முழுவதும் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி இந்த பள்ளத்தாக்குல படும்போது இந்த பள்ளத்துல இந்த பள்ளத்தாக்குல கூடிய ஒரே லேண்டு தான், ஒரே மண்ணு தான். ஆனா சூரிய ஒளி படுறதின் விதமாக இந்த ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா பொன்னிறமாகவும் கரும் பச்சையாகவும் சிவப்பு கலந்த கருப்பும் இளநீலமும் மை கருப்பும் இது போல பல டிசைன்ல வந்து பல கலர்ஸ்ல வந்து இந்த பள்ளத்தாக்கு மாறிக்கிட்டே இருக்கும். பா பார்க்க பார்வையாளர் வந்து அப்படியே என்ஜாய் பண்ணிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஒரு ஒவ்வொரு நாளைக்கும் இளவேனிற் காலத்துல இங்க முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வரதா சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க பள்ளத்தாக்காகவும் உலகின் மிக ஆழமான பள்ளத்தாக்கா இருக்கக்கூடிய இந்த கேன்யான் பள்ளத்தாக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கொலோரிடா ஆறு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு இடையில தான் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ஆழத்தை வந்து அப்படியே செதுக்கி வச்சிருக்கு சொல்றாங்க. ஸோ தண்ணி ஃபுல்லா போச்சுன்னு சொன்னா ஒன்றரை கிலோமீட்டர் ஹைட்டு வந்து தண்ணி போகும் அப்படின்னு பார்க்கலாம். ஆனா இப்போ ஒன்றரை கிலோமீட்டர் ஆழத்துல தான் அந்த கொலோரிடா நதி வந்து டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த நதியில தான் பாத்தீங்கன்னா அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வந்து அந்த நதியில வந்து டிராவல் பண்றாங்க. இது மட்டும் சுத்தி பாக்குறதுக்காக நிறைய பயணிகள் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் பேருக்கு மேல வராங்கன்னா பாத்துக்கோங்க. அப்போ எந்த அளவுக்கு அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்த கேன்யான் பள்ளத்தாக்கு பிரபலமாயிருக்குன்னா பாத்துக்கலாம். வரலாற்று சிறப்புமிக்க பள்ளத்தாக்காகவும் இது பார்க்கப்படுகின்றது. ஸோ இந்த கொலோரிடா நதி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூத்தி எண்பது கிலோமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய இந்த நதி வந்து பாத்தீங்கன்னா இந்த பள்ளத்தாக்கு வழியா டிராவல் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நானூத்தி எண்பத்தி மூணு கிலோமீட்டர் இந்த பள்ள இந்த பள்ளத்தாக்கோட இந்த பகுதியிலிருந்து நீங்க அந்த பகுதிக்கு போகணும்னு சொன்னா அந்த அளவுக்கு தூரத்தை வந்து நீங்க டிராவல் பண்ணதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரத்துக்கு மேல டிராவல் பண்ணாதான் நீங்க அந்த பக்கம் போக முடியும். பள்ளத்தாக்குக்கு அந்த பக்கம் இந்த திசையில இருந்து அந்த திசைக்கு போறதுக்கே நீங்க நானூத்தி எண்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போனாதான் நீங்க பள்ளத்தாக்கு மறுபக்கத்தை போக முடியும்னு சொல்றாங்க. உலகின் அதிசயங்கள்ல ஒன்றாகவும் இது பார்க்கப்படுகின்றது. உலகத்துல கூடிய எல்லா அதிசயமான விஷயங்கள், இயற்கையா இருக்கக்கூடிய அதிசயமான விஷயங்கள்ல இதுவும் ஒன்றாக பார்க்கப்படுது. ஏழு அதிசயத்துல இந்த ஒரு அதிசயமும் இருக்குது. இந்த கொலோரிடா நதியில இருக்கக்கூடிய இந்த கேன்யான் பள்ளத்தாக்கு வந்து பாத்தீங்கன்னா உலக அதிசயத்துல சிறப்பு மிக்கதாக பார்க்கப்படுது. எனக்கு இயற்கையாவே பாத்தீங்கன்னா இந்த அதிசயம் உருவாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்க போறதுக்கு இந்த அடி வரை போய் நாம ரெண்டு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் ஆழம் சொல்லிட்டு அந்த ஒன்றரை கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் போறதுக்கு ஹெலிகாப்டரை பயன்படுத்துறாங்க. ஸோ ஹெலிகாப்டரை பயன்படுத்தி கூட நம்ம இந்த கேன்யான் பள்ளத்தாக்கு வழியா டிராவல் பண்ணி போக முடியும். ஸோ பள்ளத்தாக்கு வழியாவே நீங்க படத்துல ஹாலிவுட் படத்துலலாம் பாக்குற மாதிரி நம்ம டிராவல் பண்ணி போக முடியும் சொல்றாங்க. அது பெரிய வசதியும் இருக்கு. ஸோ கீழே போயிட்டு நாம போட்ல, அதாவது அந்த அந்த ஆற்றுல வந்து பார்த்தீங்கன்னா கொலோரிடா சொல்லக்கூடிய அந்த ஆற்றுல நம்ம போட்ல கூட டிராவல் பண்ண முடியும். அந்த கேன்யான் பள்ளத்தாக்கை நம்ம ரசிச்சு பார்க்க முடியும் சொல்றாங்க. இதனாலதான் அமெரிக்காவிலேயே அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய ஒரு இடம்னு பாத்தீங்கன்னா அது இந்த கேன்யான் சொல்லக்கூடிய இந்த பள்ளத்தாக்கு தான். கொலரிடா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நதியில டிராவல் பண்றது தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் அதிகப்படியா விரும்புறாங்கன்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. ஸோ இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலே மிகவும் ஆழமான இடத்துல கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் ஆழத்துல ஒரு நதி பாயுது அப்படின்னு சொன்னா அது கொலோரிடா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நதி தான். இது மட்டும் இல்லாம ஒன்றரை கிலோமீட்டர் அகலம், ஒன்றரை கிலோமீட்டர் ஆழத்துல அகலமா இருக்கக்கூடிய ஒரு பெரிய பள்ளத்தாக்கு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா அது அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்த கேன்யான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பள்ளத்தாக்கு தான். ஸோ ரெண்டு விஷயத்தை நீங்க தெரிஞ்சிட்டீங்க. ஆழமா போகக்கூடிய நதியை பத்தி நீங்க தெரிஞ்சிட்டீங்க. பெரிய பள்ளத்தாக்கு உலக அதிசயங்கள் ஒன்றா இருக்கக்கூடிய பள்ளத்தாக்கு எங்க இருக்கு அப்படின்ற தகவலும் நீங்க தெரிஞ்சிட்டீங்க. கண்டிப்பா இந்த பள்ளத்தாக்கும் இந்த கொலோரிடா அப்படின்னு சொல்லக்கூடிய நதியை பத்தின தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ஆறுல டிராவல் பண்றது கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சமான விஷயமா தான் இருக்கும். ஸோ இந்த பதிவு உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் சொன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.